எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் August 20ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, 19th August current affairs revision. First question, பிரதமரின் வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் எத்தனை கோடி நிதி ஒதுக்கீட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1 லட்சம் கோடி. நாட்டிலேயே முதன்முறையாக ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில் பதிக்கக்கூடிய சூரிய மின் தகடுகள் எங்கு பொருத்தப்பட்டுள்ளன? ஆன்சர் வாரணாசி. எந்த மாநிலத்தில் இந்திய மேலாண்மை நிறுவனம் அமைப்பதற்கான சட்ட மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer option A Assam state. இந்தியாவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் பேர்? ஆன்சர் 41.4% பேர். ஜன் விஸ்வாஸ் மசோதா 2.0 கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிறிய குற்றங்களுக்கு தண்டனையை ரத்து செய்தல். விடியல் பயண திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? Answer option D Gyanesh Kumar. உலகில் போலியோ நோயானது எங்கு மட்டும் பரவி வருகிறது? Answer option D A and C Pakistan மற்றும் ஆப்கானிஸ்தான். உலக புகைப்பட தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் August 19ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. 28th August current affairs. First question, எத்தனை கிலோ எடையுடைய செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த 40 மாடி கட்டட உயரம் கொண்ட ராக்கெட்டை இஸ்ரோ உருவாக்கி வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 75,000 கிலோ. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 75 டன், கேஜியில் சொன்னோம், கிலோவில் சொன்னோம் அப்படின்னா 75,000 கிலோ எடை கொண்ட சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்காக இப்போ ஹையஸ்ட், அதாவது 40 மாடி கட்டடத்தோட உயரம் அளவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ராக்கெட்டை வந்து தயாரிச்சுட்டு வராங்க இஸ்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரோடைய தலைவர் இப்போ யார் இருக்கா? நாராயணன் அவர்கள். அவர் தான் தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கு கூட இப்போ ரீசெண்டாக சுதந்திர தின விழால வந்து அப்துல் கலாம் விருது, APJ Abdul Kalam விருது வழங்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்திருப்போம். சரி, இப்போ 40 மாடி கட்டட உயரம் கொண்ட ராக்கெட்டை இப்போ இஸ்ரோ உருவாக்கிட்டு வருது. இந்த ராக்கெட் மூலமா 75,000 கிலோ, அதாவது டன்ல பார்த்தோம் அப்படின்னா 75 டன் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை பூமிக்கு அருகே உள்ள தாழ்வான புவி சுற்று பாதையில நிலைநிறுத்தும் வகையில தான் இதை உருவாக்கிட்டு வருவதா தெரிவிச்சிருக்காங்க இந்த ராக்கெட்டை. இது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல நிறைய திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும் இஸ்ரோ திட்டமிட்டு இருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா இந்திய விண்மீன் கூட்டம் வழியாக செலுத்தி நேவிக் அப்படிங்கிற செயற்கைக்கோள்களை வந்து லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நேவிக் சேட்டலைட்டை லான்ச் பண்றதுக்கு. அடுத்து N1 ராக்கெட்டை லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்தியாவுடைய ராக்கெட் மூலமா அமெரிக்காவுடைய செயற்கைக்கோளை லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதாவது 6500 கிலோ எடை கொண்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க இந்தியாவுடைய ராக்கெட் மூலமா. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா இந்தியாவும் அமெரிக்காவும் இணைஞ்சு நிசார் அப்படிங்கிற சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம்.
நிசார்னா NASA India synthetic aperture radar அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது வந்து GSLV F-16 அப்படிங்கிற ராக்கெட் மூலமா லான்ச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். அடுத்து தொழில்நுட்ப செயல் விளக்க செயற்கைக்கோள், அதாவது TDS அப்படிங்கிற செயற்கைக்கோளை லான்ச் பண்ண போறாங்க. அடுத்து GSAT-7 அப்படிங்கிற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை லான்ச் பண்ண போறாங்க. ஏற்கனவே GSAT-7 அப்படிங்கிற சேட்டலைட்டுக்கு பதிலாக GSAT-7R அப்படிங்கிற சேட்டலைட்ல லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து இப்போ இந்தியா மூலமா செலுத்தப்பட்ட ஒரு 55 செயற்கைக்கோள்கள் இப்போ செயல்பாட்டில் இருக்கு. இந்த எண்ணிக்கை நெக்ஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா மும்மடங்கா அதிகரிக்கும் அப்படின்னும் இஸ்ரோவுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் மற்றும் விஞ்ஞானியான APJ Abdul Kalam தயாரித்த முதல் ராக்கெட் அப்படிங்கிறது 17 டன் எடை கொண்டது. இந்த ராக்கெட் மூலமா ஒரு 35 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோள்களை வந்து தாழ்வான புவி சுற்றுப்பாதையில நிலைநிறுத்த முடியும். இப்போ 75,000 கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோளை லான்ச் பண்றதுக்காக 40 மாடி கட்டட உயரத்துக்கான ஒரு பெரிய ராக்கெட்டை வந்து உருவாக்கிட்டு வராங்க இஸ்ரோ. நெக்ஸ்ட் வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யறதுக்காக சுக்ரயான் அப்படிங்கிற திட்டத்தை இஸ்ரோ மேற்கொண்டிருக்காங்க. 2035ல ஒரு 52,000 கிலோ எடை கொண்ட இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு விண்வெளி நிலையமானது நிறுவப்படும் அப்படின்னும் இஸ்ரோ தெரிவிச்சிருக்கு. இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். இதோடைய ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது பெங்களூர்ல இருக்கு. இரண்டாவது கேள்வி, குற்ற வழக்கில் எத்தனை நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் பதவி ரத்து செய்யும் மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 30 நாட்கள். ஸோ கொஸ்டினை பாருங்க, குற்ற வழக்குல ஒரு 30 நாட்களுக்கு ஒரு பிரதமரோ அல்லது மத்திய அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ சிறையில் அடைக்கப்படுறாங்க, சிறையில ஒரு 30 நாட்கள் இருக்காங்க அப்படின்னாலே 31வது நாள் அவங்களுடைய பதவியை அவங்க ராஜினாமா செய்யணும். இல்ல அவங்க பதவியை ராஜினாமா செய்யலைன்னா அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய மசோதாவானது இப்போ கொண்டு வராங்க மத்திய அரசு. ஸோ அதுக்காக ஒரு 3 மசோதா வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் இந்த 3 மசோதா, இதுக்கான 3 மசோதாவை வந்து இப்போ தாக்கல் செய்யறாங்க. என்னென்ன மசோதானா, யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா 2025, அடுத்த அரசமைப்பு 130வது திருத்த மசோதா 2025, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதா 2025ன்னு சொல்லிட்டு ஒரு 3 மசோதாக்கள் இப்போ வந்து தாக்கல் செய்யறாங்க. எதுக்காக? இப்போ குற்ற வழக்குகள்ல வந்து இதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, இப்போ குற்ற வழக்குகளை பதிவாகி தண்டனை, அதாவது அவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்ட அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த பிரதமரோ முதலமைச்சரோ அல்லது மத்திய அமைச்சர்களோ அந்த மக்கள் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வந்து பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. இந்த மசோதாவின்படி என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, பிரதமரோ அல்லது மத்திய அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு குற்றங்களை புரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டி அவங்கள கைது செஞ்சிருக்காங்க. ப்ரூஃப் பண்ணல, ஆனா கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சு ஒரு 30 நாட்களுக்கு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா 31வது நாள் அவங்க வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னா அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. அதுக்கான மசோதா தான் இந்த 3 மசோதா. அதாவது இந்த சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு 3 அரசமைப்பு சட்டப்பிரிவுல திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 3 சட்டப்பிரிவுகள் என்னென்ன அப்படின்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு 75, அடுத்து 164, அடுத்து 239 AA. 75 அப்படிங்கிறது குடியரசுத் தலைவர்னால பிரதமர் நியமிக்கப்படுறாரு. பிரதமருடைய ஆலோசனையின் பேர்ல மற்ற அமைச்சர்கள் வந்து குடியரசுத் தலைவரால நியமிக்கப்படுறாங்க. அதை தான் ஆர்டிகல் 75 வந்து குறிப்பிடுது. ஆர்டிகல் 164 அப்படிங்கிறது முதலமைச்சரை வந்து ஆளுநர் நியமிக்கிறார். முதலமைச்சரின் ஆளுநர், அதாவது முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேர்ல மற்ற அமைச்சர்களை ஆளுநர் வந்து நியமிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த 164 குறிப்பிடுது. அடுத்து 239 AA அப்படிங்கிறது யூனியன் பிரதேசங்கள்ல பாத்தீங்கன்னா டெல்லி ஒரு யூனியன் பிரதேசம் தானே, டெல்லிக்கு வந்து ஒரு சிறப்பு அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஒரு ஆர்டிகிளா தான் இந்த 239 AA அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா டெல்லி வந்து சட்டமன்றம் மூலமா சட்டங்களை இயற்றுறது, இந்த மாதிரியான ஒரு சிறப்பு அதிகாரங்கள் டெல்லிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 3 ஆர்டிகல்ல திருத்தம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குற்ற வழக்குல இதுக்கு முன்னாடி தண்டனை பெற்ற மக்கள் பிரதிநிதிகள் மட்டும்தான் பதவியிலேருந்து நீக்க முடியும். இப்போ குற்ற வழக்குல 30 நாட்கள் சிறையில இருந்தாலே முதலமைச்சர், பிரதமர், மத்திய அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான 3 மசோதாவை இப்போ தாக்கல் செய்யறாங்க. இது எதுக்கு பொருந்தும்? ஒரு 5 வருஷம் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு குற்றத்தை புரிஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டி அவரை கைது செய்யறாங்க. அவர் 30 டேஸ்க்கு மேல இருக்காரு அப்படின்னா அவங்க தான் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி, முன்னாள் படை வீரர்கள். ஸோ முன்னாள் படை வீரர்களுக்காக தான் இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ இராணுவத்துல பணிபுரிஞ்சு அடுத்து ஓய்வு பெற்றுட்டு இருக்காங்க இல்லையா முன்னாள் இராணுவ வீரர்கள், படை வீரர்கள், அவங்க ஒரு தொழில் தொடங்கி அவங்க லைஃப்பை லீட் பண்ணணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தொழில் தொடங்குறது, தொழில் முனைவோர் ஆகிறத ஊக்குவிக்கிறதுக்காக கடன் உதவியானது கொடுக்குறாங்க. ஸோ கடன் கொடுக்குறாங்க, அதோட மானியமும் கொடுக்குறாங்க. சரியா? ஸோ கவனிங்க, முதலமைச்சரின் காக்கும் கரங்கள் திட்டம் இப்போ ஆகஸ்ட் 19ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. படை வீரர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த புதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ இராணுவத்துல சேர்ந்து அவங்க பணிக்காலத்தை நிறைவு செஞ்சு முன்னாள் படை வீரர்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்கீம் தொடங்குறாங்க.
இந்த ஸ்கீம்ல 1 கோடி வரைக்கும் கடன் உதவியானது கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்படி கடன் கொடுக்கறதுல 30% பார்த்தீங்கன்னா மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 30% மானியம், இப்போ 1 லட்சம் கடன் வச்சுங்களேன், 1 லட்சத்துல 30% அப்படிங்கிறது 30,000 ரூபாய் வரும். ஸோ அவங்க 30,000 செலுத்த தேவையில்லை, ரிமைனிங் உள்ள 70,000 70,000 மட்டும் செலுத்துற மாதிரி. ஸோ அந்த 30% மானியம்னா அதுதான். தேவையான நிதி பயிற்சிகளானது இந்த திட்டத்தின் கீழ் அந்த முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்படும். முதல் கட்டமா பாத்தீங்கன்னா 388 முன்னாள் படை வீரர்கள் மற்றும் குடும்பத்தினர் பயன்பெறுவாங்க இந்த ஸ்கீம்ல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான மொத்த செலவினம் வந்து 50.50 கோடி. இப்போ மொத்தமா வந்து முதல் கட்டமா 348 முன்னாள் படை வீரர்களா இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க இல்லையா ஸ்கீம்ல, அது வந்து இப்போ 155 பயனாளிகளுக்கு 24.43 கோடி மதிப்பீட்டுல தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் எய்ம் பண்றது என்னது, 348 கோடி சாரி 348 முன்னாள் படை வீரர்கள் பயன்பெறும் வகையில 50.50 கோடியில இந்த ஸ்கீமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த நான்காவது கேள்வி, இந்தியாவில் எந்த ஆண்டுக்குள் நிலவுக்கு விண்வெளி வீரரை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 2040ஆம் ஆண்டுக்குள். ஸோ 2027க்குள்ள பாத்தீங்கன்னா ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க இஸ்ரோ. நெக்ஸ்ட் 2035க்குள்ள நம்ம இந்தியாவுக்குன்னு சொந்தமா ஒரு விண்வெளி நிலையம் பாரத் அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. 2040ல பாத்தீங்கன்னா நிலவுக்கு விண்வெளி வீரர்கள் அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா எந்த மாதிரியான சாதனை படைச்சிருக்கு? நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கியிருக்கு. ஸோ உலகிலே வந்து தென் துருவத்துல தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை சந்திராயன் 3 அப்படிங்கிற திட்டம் மூலமா இந்தியா பெற்றிருக்கு. அடுத்தபடியா நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டா ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இந்திய வீரர் சுபான்சு சுக்லா விண்வெளிக்கு போய் 18 நாட்கள் அங்கே ஆய்வு தங்கியிருந்து ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் பூமிக்கு திரும்பி இருப்பாரு. இப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். ஸோ அதை அடுத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்காக இப்போ 40ல இருந்து 50 விண்வெளி வீரர்களை தயார்படுத்துறதுக்கு அறிவிச்சிருக்காரு. அடுத்து மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புறதுக்காக ககன்யான் திட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் தேர்வான 4 வீரர்கள் ஒருவர் தான் இந்த சுபான்சு சுக்லா. அவர் அனுபவ ரீதியிலான பயிற்சிகளை பெறுவதற்காக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் அனுப்பப்பட்டிருப்பாரு. இப்போ பூமிக்கு திரும்பியிருக்காரு. 2027ஆம் ஆண்டு ககன்யான் திட்டம் மேற்கொள்ளப்படும். 2035ல சொந்த விண்வெளி நிலையம் பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அமைக்கப்படும். 2040ல நிலவுக்கு விண்வெளி வீரர் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அதாவது SCO வருடாந்திர உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option C Tianjin. So நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், இந்த வருஷம் 25வது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநாடு சம்மிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சீனாவுடைய தியான்சின் அப்படிங்கிற நகரத்துல நடக்க போகுது. இந்த மாசம் இறுதியில தான் தொடங்க போகுது. ஆகஸ்ட் மந்த் கடைசியில இந்த மாநாடு தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எங்கே நடக்கும்? தியான்சின்ல. இந்த மாநாட்டில் பங்கேற்க நம்ம இந்தியா சார்பில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்க போறாங்க. அதுக்காக சீனாக்கு போக போறாங்க. இந்த மாநாடை சீனா ஹோஸ்ட் பண்றது எத்தனையாவது முறை அப்படின்னா 5வது முறையாக இந்த மாநாடை சீனா நடத்துது. ஸோ தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருப்பவர் யாருன்னா அஜித் தோவல். நெக்ஸ்ட் லாஸ்டா பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடியும் சீனா அதிபர் ஷி ஜின்பிங்கும் எப்போ பார்த்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யால கசான்ல வந்து பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு 2024 அக்டோபர்ல. அப்பதான் மீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து இப்போ சீனால மாநாடு நடக்க போகுது. ஆறாவது கேள்வி, தற்போது பருத்தி இறக்குமதி எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் 107.4%. ஸோ வெளிநாடுகள்லேருந்து நம்ம பருத்தி இறக்குமதி செய்யறது இப்போ 107.4% அதிகரிச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பருத்தி நம்ம இறக்குமதி செய்யறதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா ஜவுளித்துறையில வந்து பருத்தி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ பருத்தியோட விநியோகத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விலைகளை நிலைப்படுத்துறதுக்காகவும் இறக்குமதி வரி இல்லாம பருத்தியை ஒரு 40 நாட்களுக்கு இறக்குமதி செய்யறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ பருத்தி இறக்குமதி பார்த்தீங்கன்னா 2024ஆம் நிதியாண்டுல 579.2 மில்லியன் டாலரா இருந்துச்சு. அது 2025ஆம் நிதியாண்டுல 1.20 பில்லியன் டாலராக அதிகரிச்சிருக்கு. ஸோ பருத்தியோட இறக்குமதி அப்படிங்கிறது 107.4% இதன் மூலமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கான இறக்குமதி வரி வந்து 40 நாட்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, 1975ஆம் ஆண்டு அவசர நிலை யாரால் அமல்படுத்தப்பட்டது? Answer option D, Indira Gandhi. So நம்ம இந்திய பிரதமர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் தான் 1975ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வந்து அவசர நிலை, தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது பிரகடனப்படுத்தப்பட்டது. உங்களுக்கான கொஸ்டின், தேசிய அவசர நிலை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அது மட்டும் இல்லாம இப்போ மாநில அவசர நிலை எந்த மாநிலத்துல அமல்படுத்தப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, நம்ம நாட்டுல முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தலைமையிலான ஆட்சியின் போது 1975ல அவசர நிலையானது அறிவிச்சிருப்பாங்க. அந்த அவசர நிலை பாத்தீங்கன்னா 1977ஆம் ஆண்டு வரைக்கும், அதாவது பாத்தீங்கன்னா 1975 ஜூன் 25ல அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த ஜூன் 25ஆம் தேதியை கூட நம்ம இந்திய அரசமைப்பு படுகொலை தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்து 1977ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, என்ன மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான அத்துமீறிய நடவடிக்கைகள் நடந்திருக்கு, தவறான செயல்கள் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக 1977 மே மாதம் GC Shah ஆணையம் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து தீவிரமாக கட்டாய கருக்கலைப்பு திட்டமும் இருந்திருக்கு. ஸோ அது தொடர்பாகவும் இவங்க விசாரணை செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கருத்தடை செய்யறதுக்காக அந்த டைம்ல வந்து 67.40 லட்சம் அளவுக்கு தான் இலக்கு நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனா 1.07 கோடி பேருக்கு கருத்தடை அறுவை சிகிச்சைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல்ல தெரிவிச்சிருப்பதாக மத்திய அரசு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ராஷ்மிகா சாகல். ராஷ்மிகா சாகல் தான் கஜகஸ்தான்ல நடைபெற்ற ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. மற்றொரு இந்திய வீராங்கனை மானு பாக்கர் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. கஜகஸ்தான்ல ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றிருக்கு. அதுல சீனியருக்கான மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுல மானு பாக்கர் வெண்கலம். அதே இதுல ஜூனியர் பிரிவுல பாத்தீங்கன்னா ராஷ்மிகா சாகல் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அதே இதுல அணிகள் பிரிவுல மகளிருக்கான 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் அணிகள் பிரிவுல சீனியர் பிரிவுல மானு பாக்கர், சுருச்சி இந்தர் சிங், அப்புறம் பாலக் இவங்க அடங்கிய அணி பாத்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அதே இதுல ஜூனியர் பிரிவுல பாத்தீங்கன்னா ராஷ்மிகா சாகல், வன்ஷிகா சௌதரி, அப்புறம் மோகினி சிங் இவங்க அடங்கிய கூட்டணியானது தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, 13வது மகளிருக்கான ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option A India. So India தான் பாத்தீங்கன்னா 13வது ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியை இந்த வருஷம் வந்து ஹோஸ்ட் பண்ணுது. ஸோ இந்திய நகரங்கள் மட்டும் இல்லாம இந்தியாலையுமே இலங்கையிலுமே வந்து இந்த போட்டியானது ஹோஸ்ட் பண்றாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இடையே தான் பிரச்சனை நடந்துச்சு. அந்த பெஹல்காம்ல அட்டாக் நடந்துச்சு, ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம இந்தியா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதன்படி பாகிஸ்தானுடைய 9 பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அழிச்சிருப்பாங்க, அதை பார்த்திருப்போம். ஸோ அதை அடுத்து பாகிஸ்தான் இந்தியா பங்கேற்கக்கூடிய போட்டிகளா இருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் பங்கேற்கக்கூடிய போட்டிகளா இருக்குன்னா அதை வந்து இலங்கையில நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ 13வது மகளிருக்கான ஒரு நாள் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடத்தப்பட இருக்கு. ஸோ இந்தியாவில் உள்ள நகரத்திலையும் இலங்கையில் உள்ள நகரங்கள்லையும் இது நடக்க போகுது செப்டம்பர் 30லேருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். ஸோ இதில் பங்கேற்பதற்காக 15 பேர் கொண்ட இந்திய கிரிக்கெட் அணியை அறிவிச்சிருக்காங்க. இந்திய அணியுடைய கேப்டனாக யாரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்கன்னா ஹர்மன் பிரீத் கவுரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. மொத்தமா இதுல வந்து 8 அணிகள் வந்து போட்டியிட போறாங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். அமெரிக்கால நடைபெற்ற சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டியில ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவுல கார்லோஸ் அல்கராஸ், ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்கராஸ் சாம்பியனா இருக்காரு. மகளிருக்கான ஒற்றையர் பிரிவுல போலந்து வீராங்கனை இகா ஸ்வியாடக் வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து அசாம்ல குவாஹாத்தில IIM அதாவது இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனத்தை அமைப்பதற்கான மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு மக்களவையில. அதே மாதிரி மாநிலங்களவையில சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் திருத்த மசோதா இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அடுத்து எதிர்கட்சிகளுடைய இந்தி கூட்டணி சார்பில் இப்போ ஆளும் கட்சியான பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்திருப்போம். இப்போ இந்தி கூட்டணி சார்பில் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக தெலுங்கானாவை சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்ஷன் ரெட்டியை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து Group 2 revision batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming Test batch டெட்டுக்கு வந்து Tamil test batch, GK batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை கிலோ எடையுடைய செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த 40 மாடி கட்டட உயரம் கொண்ட ராக்கெட்டை இஸ்ரோ உருவாக்கி வருகிறது? ஆன்சர் 75,000 கிலோ. குற்ற வழக்கில் எத்தனை நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் பதவி ரத்து செய்யும் மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 30 நாட்கள். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் முன்னாள் படை வீரர்கள். இந்தியாவில் எந்த ஆண்டுக்குள் நிலவுக்கு விண்வெளி வீரரை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 2040ஆம் ஆண்டுக்குள். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனின் வருடாந்திர உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி தியான்ஷன். தற்போது பருத்தி இறக்குமதி எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் 107.4%. 1975ஆம் ஆண்டு அவசர நிலை யாரால் அமல்படுத்தப்பட்டது? Answer option D Indira Gandhi. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ராஷ்மிகா சாகல். 13வது மகளிருக்கான ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option A India. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.